வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எல்லாருமே இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், நான் ஒரு வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்படி வெல்த் கிரியேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை வந்து போறாங்க. ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இல்ல ஈக்விட்டிஸா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா கோல்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் கருதி என்னோட லாங் டேர்ம்க்கு வெல்த் பில்டிங் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? அது ஒர்த்தா இருக்குமா?
மேடம், எவ்ரி அசட் கிளாஸ் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் இருக்குது. மக்கள் நம்ம ப்ரிடாமினட்லி சவுத் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு, ரியல் எஸ்டேட்டு இந்த ரெண்டு அசட் கிளாஸ் தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வராங்க இத்தனை வருஷமாக. ஸோ அவங்களுக்கு மற்ற asset classes like mutual funds, equities, bonds, debt ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு அனுபவம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அதை பற்றி தெரியல, ஒரு அவேர்னஸ் இல்லை, ஃபினான்ஷியல் அவேர்னஸ். ஸோ இத்தனை வருஷமாக நம்ம ஃபேமிலியில் பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எல்லாமே பேரண்ட்ஸ்லேருந்து சரி தாத்தா பாட்டிலாம் லேண்டு கோல்டில் தான் இத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஈக்விட்டிஸ் அசட் கிளாஸ்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அவங்க.
ஓகே.
ஸோ டைவர்சிஃபை பண்ணிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். ஒரே அசட் கிளாஸில் மட்டும் நாங்கள் போடுறது வந்து நல்லதுன்னு சொல்ல மாட்டோம். அவங்ககிட்ட இருக்க கார்பஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ண சொல்லுவோம். ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் அஸ் அ ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்னா ரெக்கமெண்ட் பண்ணுறது 10% ஆஃப் their allocation வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்சே. நம்ம வந்து <clears throat> அணிகலனாக அணு போடுறத விட இன்வெஸ்ட்மெண்ட் பர்சேக்கு 10% வந்து கோல்டோட அலோகேஷன் கொடுக்க சொல்கிறோம் போர்ட்ஃபோலியோவில்.
ஓகே. இப்போ ஒரு 10% கோல்டுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த 10%க்குள்ளேயே நம்ம கண்டினியூ பண்ணலாம் சார். இப்போ நான் இதுல இன்வெஸ்ட் பண்றேன் இல்லையா தங்கம், இது எனக்கு வந்து ஒரு அவசர தேவைக்கு நான் அடமானம் வச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பர்பஸை மட்டும் தான் சால்வ் பண்ணுமா, இல்ல ஒரு க்ரோத் அசட்டாவும் இதை நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
இல்லை மேடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறப்ப எல்லா அசட் கிளாஸுக்குமே ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. இப்போ ரியல் எஸ்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில வருஷம் வந்து டல்லாக இருந்திருக்கும். ஈவன் கோல்டு ஆல்சோ, கோல்டு இப்போ லாஸ்ட் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வந்து நல்லா ரேலியில் இருக்குது.